இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான பொட்டுக்கடலை பர்பி செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து சா ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அந்த பைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுக்கிருவோம். ஒரு கப்பு வந்து தேங்காய் வந்து பிளாக் பாட்டை எடுத்துகிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். இப்போ வந்து அதை வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிருவோம். இப்போ வந்து இதுக்கு ஒன்றரை கப்பு வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கப்பு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்து இதை வந்து நல்லா கரைச்சிட்டு ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் காய்ச்சிக்கிருவோம். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. அதுக்கடுத்து வந்து தேங்காய் துருவலையும் போட்டுக்கிருவோம். பொட்டுக்கடலை மாவையும் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிருவோம். அப்புறமா ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு விட்டுக்கிருவோம். விட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். கலந்து விட்டுட்டு சட்டியில் ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நல்லா கிண்டணும். திரும்ப ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு இப்போ வந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. பர்பி ரெடி ஆயிடுச்சு. இது ட்ரேயில் கொட்டிக்கிருவோம். பீஸ் பீஸ் போட்டு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து அருமையான பர்பி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.